ஜூசன் ரைட். அடுத்து வடகற்களைப்பட்டி பிள்ளைக்குளம்.
பால் தினேஷ் அவர்களுக்கு ரீகன் பெஞ்சமின் பொன்னாடை போத்துகிறார். ரீகன் பெஞ்சமின்
தினேஷ் புது மாப்பிள்ளை. ரைடு Keelauppurini.
அந்தோணி அவர்களுக்கு திரு யாக்கோப் அவர்கள் பொன்னாடை போர்த்தி மகிழ்ப்பார்கள். ரீகன் பெஞ்சமின் அவர்களையும் கைத்தட்ட சொல்றார். கைத்தட்டுங்க.
யாக்கோபு அவர்கள் திரு அந்தோணி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்து கௌரவிக்கிறார்கள்.
போன் கொடுங்க, போட்டோ எடுக்கிறதுக்கு.
மிகவும் நிதானமாக ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
கையில வைங்க, கையில வைங்க பிளேயரை.
முதல் பாயிண்டை உப்பூரணி எடுத்துள்ளார்கள்.
Keelauppurini third raid, third raid.
Third.
வடகருளப்பட்டி தான். அடுத்த மேட்ச் வடகருளப்பட்டி சி அணியினரும் பிள்ளைக்குளம் அணியினரும். வடகருளப்பட்டி அணியினர் தயாராக போங்க.
ஒரு சேர் கேளு.
ஆகாஷ், ஆகாஷ். வடகிருளப்பட்டி அணியினர் உடனே கிளம்புங்க, தயாராகுங்க.
1.2 சமநிலை. 1-1.
வடகிருளப்பட்டி சி அணியினரும் பிள்ளைக்குளம்.
ஜெபர்சன், இந்த மேட்ச்ல நீ இறங்கல, நைட்டு பூரா நல்லா உறங்கிட்டு வந்துட்ட. இந்த மேட்சா இறங்கி ஆடு. தேர்ட் காடுவெட்டிக்கு தேர்ட்.
Kaduvetti third raid.
யார் வரா?
Third raid for Uppurani.
Keelauppurini ஒரு Point. Third Third Uppurani ஒரு பாயிண்ட்.
Third raid.
இரண்டு அணிகளும் 2 புள்ளிகள் பெற்றிருக்கிறார்கள். Keelauppurini அணி ரைட். 2-2.
Sam Castro,
Cycle.
Sam Castro உடனே ஆடுகளத்துக்கு வாங்க.
டைம் இல்ல, கொஞ்சம் சீக்கிரம் பாருங்க. ஜெபர்சன் ஸ்கோர் என்னமா? ஜெபர்சன்
அதெல்லாம் கரெக்டா போட்டாச்சு. லாட்டை பாருங்க. நேரம் நேரம்
தவறுகள் மன்னித்து கொள்ளுங்கள்.
சர்ச்சைக்கு போகணும். சீக்கிரம் சீக்கிரம்.
ஜெபர்சன் ஸ்கோர் சொல்ல.
உப்பூரணி 4 வெற்றி புள்ளிகளையும் அதனை எதிர்த்து ஆடும் தெற்கு காடுவெட்டி 2 வெற்றி புள்ளிகள்.
சூப்பர் டேக்கிள் இருக்கு தெற்கு காடுவெட்டிக்கு. Keelauppurini 5 புள்ளிகள், தெற்கு காடுவெட்டி 1 புள்ளிகள். Keelauppurini 1 point. Time out Keelauppurini.
Current வரல, கரண்ட்.
கரண்ட் இல்லையா? கரண்ட் வரலையா? அண்ணா அண்ணா கேமரா மேனுக்கு கரண்ட் வரல. அண்ணா கேமரா மேனுக்கு கரண்ட் வரல.
RR sound கொஞ்சம் விரைந்து பாருங்க.
எத்தனை பாயிண்ட்? 1 பாயிண்ட். தெற்கு காடுவெட்டி 1 பாயிண்ட். 6-2.
கடைசி 3 நிமிடம். வடக்கு இருக்கிலப்பட்டி சி அணியினர் தயாரா இருங்க. வடக்கு இருக்கிலப்பட்டி சி பிள்ளைக்குளம்.
அடுத்து வடக்கு கிளப்பட்டி பிள்ளைக்குளம். இரு அணிகளும் தயாராகும்படி உங்களை கேட்டுக்கொள்கிறோம். தெற்கு காடுவெட்டி 2 புள்ளிகள், Keelauppurini அணியினர் 6. சூப்பர் டேக்கிள் இருக்கு தெற்கு காடுவெட்டி அணியினருக்கு. பிடிச்சா 2 பாயிண்ட். கடைசி 2 நிமிடங்கள். Keelauppurini 7, தெற்கு காடுவெட்டி 2. 3 நம்பர் வெளியில போங்க. தெற்கு காடுவெட்டி 1 பாயிண்ட். தெற்கு காடுவெட்டி சூப்பர் டேக்கிள் இருக்கு, பிடிச்சா 2 பாயிண்ட். அடுத்து வடக்கு கிளப்பட்டி அணி பிள்ளைக்குளம். பிள்ளைக்குளம் வடக்கு கிளப்பட்டி. லாஸ்ட் 1 நிமிடம். Time out Keelauppurini. Time out over Keelauppurini.
Keelauppurini 7 வெற்றி புள்ளிகளையும் அதனை எதிர்த்து ஆடும் தெற்கு காடுவெட்டி 3 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளது.
Keelauppurini 7-3. Keelauppurini 7, தெற்கு காடுவெட்டி 3.
அடுத்து வடக்கு கிளப்பட்டி பிள்ளைக்குளம். இரு அணி வீரர்களும் உடனடியாக வரும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். வாங்க, மேட்ச் முடிஞ்சிட்டு வடக்கு கிளப்பட்டி உள்ள வந்துருங்க. காடுவெட்டி ஒரு பாயிண்ட். Keelauppurini வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. 7.
வடக்கு உடனே ஆடுகளத்துக்கு வாங்க.
வடக்கு கிளப்பட்டி வாங்க. பள்ளத்துல மண்ணு போடுங்க, நீ பார்க்கவே இல்லப்பா.